கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல அருமையான காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். காலை மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தர் இந்த அதிகாலை நேரத்தில் நம்மோடு கூட இருந்து நமக்கென்று அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43வது அதிகாரம் 15வது வசனம். நானே உங்கள் பரிசுத்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர் இஸ்ரவேலின் சிருஷ்டிகர். நம் ஆராதிக்கிற தேவன் சிருஷ்டி கர்த்தராக இருக்கிறார். ஒன்றுமில்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் தோன்ற பண்ணின ஆண்டவர், புதியவைகளை சிருஷ்டிக்கிற தேவன், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்திற்காக புதியவைகளை உண்டு பண்ணுகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக, எகிப்தியராலே அவர்களுக்கு இருந்த அச்சத்தை நீக்கும்படியாக ஆண்டவர் 16, 17 வசனங்களில் சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையும் உண்டாக்கி ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அணைந்து போகவும் பண்ணினவர் என்று பார்க்கிறார். அவ்வளோ வல்லமை உள்ள கர்த்தராக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். அவர் சிருஷ்டி கர்த்தர். அவர் இஸ்ரவேலின் சிருஷ்டி கர்த்தராக இருக்கிறார். இந்த சிருஷ்டி கர்த்தரை குறித்து ரோமர் முதல் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரை என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று பார்க்கிறோம். சிருஷ்டிகரை சேவிக்க வேண்டிய இடத்துல அவர்கள் சிருஷ்டியை சேவிக்க ஆரம்பித்தார்கள். இப்படி சாத்தான் அநேகரை வஞ்சித்து போட்டான் என்று பார்க்கிறோம். யோபு 35ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் பக்தன் சொல்லுகிறான், என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவருமாகிய என் சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை.
என் தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை. அவர் என் சிருஷ்டி கர்த்தர், அவர் என்னை உண்டாக்கினவர், அவர் இரவிலும் கீதம் பாடுவதற்கு எனக்கு அருள் செய்கிறவர் என்று சொல்லுகிறான். இந்த நாளிலும் கூட நாமும் கூட இரவெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கீதம் பாடி தேவனை நோக்கி ஜெபித்து ஆண்டவருக்காக நாம் காணப்படுவோமாக. அதிகாலை வேளையில் தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது தேவன் நமக்காக அற்புதங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஜெபிப்போம். காலைதோறும் புதிய கிருபைகளை தந்து உம்முடைய ஜனத்தை வழிநடத்தி வருகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த அதிகாலை நேரத்திலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்து கர்த்தர் தாங்கி இந்த நாள் முழுவதும் வழி நடத்தும். இவர்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.